வெற்றித் தமிழ் பயிற்சியாளர்கள் அனைவருக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நாம் இந்த காணொளியில் கல்வி என்னும் அதிகாரத்தை கசடற கற்போம் வாருங்கள். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நூல்களை குற்றமற படிக்க வேண்டும். படிப்புக்கு தக்கவாறு நன்னெறியில் நிற்க வேண்டும். கற்கும் முறையில் நடக்க வேண்டும். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. எண் எனப்படும் கணக்கும் சொல்லும் பொருளும் தரும் இலக்கியமும் மனிதனுக்கு இரு கண் போன்றது. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். படித்த அறிவாளிகளே கண்களை உடையவர்கள். படிக்காத அறிவிலிகள் முகத்தில் இரு புண்ணுடையவர்கள். உவப்பத் தலைக்கூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். புலவர்களுடன் பேசும் பொழுது மகிழ்ச்சியாக இருப்பதும் அவரை விட்டு பிரியும் போதும் இவரை இனி எப்பொழுது காண்போம் என எண்ணுவதும் புலவர்களின் தொழிலாகும். உடையார்முன் இல்லார்போல் ஏகற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். செல்வர்கள் முன் ஏழைகள் பணிவாக நடந்து கொள்வது போல கற்றவர்கள் முன் மக்கள் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். கல்லாதவர் செல்வம் இருந்தும் இல்லாதவராக கருதப்படுவர். இதில் இல்லார்போல் போல் என்ற உவம உருபு வெளிப்படையாக வருகின்றது. அதனால் இதுவும் உவமையணியே. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. மணல் நிறைந்த இடத்தில் தோண்ட நல்ல நீர் கிடைக்கும். அதுபோல நூல்களை கற்க கற்க அறிவு வளரும். இத்திருக்குறளில் உவம உருபு வெளிப்படையாக தெரியவில்லை. அதனால் இது எடுத்துக்காட்டு உவமையணி. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. கல்வி ஒருவனுக்கு எந்த நாடும் தன் நாடாம், எந்த ஊரும் தன் ஊராம். அப்படியிருக்க சிலர் சாகும் வரை கல்வி கற்காமல் இருப்பது ஏன் என தெரியவில்லை. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒரு பிறப்பில் படிக்கும் படிப்பு ஏழேழு பிறவிக்கும் உதவும் என்பதே. தாம் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். கல்வியால் உலகம் இன்பமடையும். அதைக் கண்டு கற்றவர்கள் மேலும் கற்க விரும்புவர். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. ஒருவனுக்கு அழியாத செல்வம் கல்வியாகும். மற்ற செல்வங்கள் எல்லாம் அழிந்து போகும். கல்வியே சிறந்த செல்வம். இந்த திருக்குறளில் செல்வத்தை குறிக்கக்கூடிய சொற்கள் மீண்டும் மீண்டும் வருவதனால் இது பொருள் பின்வரும் நிலை அணி. நாம் அடுத்த காணொளியில் மீண்டும் ஒரு முக்கிய அதிகாரத்தோடு சந்திப்போம். நன்றி. வாழ்க வளத்துடன்.